ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறிய முயற்சி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. அப்போதான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். சிறிய முயற்சி பெரிய மாற்றத்தின் ஆரம்பம். வாழ்க்கையில் நாமெல்லாம் ஒரே நாளில் பெரிய மாற்றம் நடக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா வாழ்க்கை அப்படி சீக்கிரமா மாறாது. இன்று நீ எடுத்த ஒரு சின்ன முயற்சி, அது பெரியதா தெரியாம இருக்கலாம். ஆனாலும் அதுதான் நாளைய உன் வாழ்க்கையின் அடித்தளம். தினமும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுறதுதான் உண்மையான வளர்ச்சி. அதற்காக வேகமா ஓடணும்னு அவசியமில்லை. மெதுவா போனாலும் நிறுத்தாம போகணும். எல்லாம் சரியாக இருக்கணும்னு காத்திருக்க வேண்டாம். இப்போ நீ இருக்கிற இடத்திலேயே ஆரம்பிச்சாலே போதும். சில நாட்கள் மனசு சோர்வா இருக்கும். நம்பிக்கை குறையலாம். சக்தி இல்லாத மாதிரி தோணலாம். அது எல்லாம் இயல்பானது. முன்னேற்றம் அப்படின்னா தினமும் உற்சாகமா இருப்பதில்லை. சோர்வான நாளிலும் தொடர்வதுதான் உண்மையான முன்னேற்றம். நினைவில் வை, நீ எவ்வளவு மெதுவா போறேன்னு முக்கியமில்லை. நீங்க ஸ்டாப் பண்ணாம இருக்கீங்களா இல்லையா என்பதுதான் முக்கியம். இன்று நீங்க உருவாக்குற ஒரு நல்ல பழக்கம் நாளைக்கு உங்க வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. உன்னை நீ சிறியவன் என் நினைக்காதே. சரியான நேரம் வரும் வரை காத்திருக்காதே. இன்று ஒரு சிறிய முயற்சி எடு. ஒரு நாள் பின்னால திரும்பி பார்த்தா நீ உணர்வாய், இந்த சிறிய முயற்சிதான் என் வாழ்க்கையை முழுக்க மாற்றிச்சு என்று. இந்த வீடியோ பிடித்தால் லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.